Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்களோ? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து கடவுளை கும்பிட்டு கொண்டு இந்தியன் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்திருந்தேன். ஸோ அதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. இன்றைக்குமே மார்னிங் நாலு மணிக்கு எழும்பி வீடு வாசலெல்லாம் கூட்டி நிலைவாசலை வந்து கழுவி விட்டுட்டு நானுமே போய் முழுகிட்டு வந்துட்டேன். வெள்ளிக்கிழமை வந்து ஹோரை நட்சத்திரத்தில் விளக்கேற்றுறது நல்லம். ஸோ நான் வந்து கோலம் போட்டு ஒவ்வொரு வேலையாக செய்துட்டு ஆறு மணிக்குள்ளே வந்து நான் விளக்கேற்றிட்டேன். இன்றைக்கி நான் போட்ட கோலம் வந்து இப்படித்தான் இருக்குது. ஸோ இந்த கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து நான் நிலைவாசலுக்கு பூஜை செய்கிற வீடியோ தான் போட்டிருக்கிறேன். பூஜை அறையிலையுமே நான் பூஜை செய்திருந்தேன். இருந்தாலும் நான் வந்து அந்த வீடியோ வந்து இதில் சேர்க்க இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் எல்லா வீடியோவையும் வந்து உங்களுக்கு போடுறதால சம்டைம் உங்களுக்குமே போர் அடிச்சிடும். மார்னிங் எழும்பி எல்லா வேலையுமே செய்துட்டு நிலைவாசலுக்கு வந்து கோலமுமே போட்டேன். அதுக்கு பிறகு நிலைவாசலுக்கு விளக்கு ஏற்றியாச்சு. இதுதான் நிலைவாசலுக்கு நான் ஏற்றுற விளக்கு. ஸோ இது வந்து காற்றுக்கு வந்து அணையாமல் இருக்கும். நிலைவாசலுக்கு தீபம் ஏற்றி முடிய பிரம்ம முகூர்த்த தீபமுமே ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் அஞ்சு தீபம் ஏற்றணும். ஸோ எங்கள்கிட்ட வந்து குத்து விளக்கு இருந்தால் நாங்கள் ஒரு குத்து விளக்குலையுமே அஞ்சு திரி போட்டு ஏற்றலாம். அதை விட அகல் விளக்கு வந்து ஒரு விளக்கு குத்து விளக்கு மாதிரியே இருக்குது. அகல் விளக்கும் அஞ்சு திரி போட்டு ஏற்றுறது. ஸோ அதையுமே ஏற்றலாம். நான் வந்து ஒவ்வொரு ஒரு விளக்கு வந்து வாங்கினேன். அஞ்சு விளக்கு தனித்தனி பிராசில் வந்து வாங்கினபடியால் நான் வந்து அந்த விளக்கு ஏற்றி இருக்கிறேன். இப்படி தான் விளக்கு ஏற்றணும் வந்து இல்லை, எல்லாமே எங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி தான். எங்கள்கிட்ட வந்து அஞ்சு தனி தனி விளக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து ஒரு குத்து விளக்குலையுமே அஞ்சு திரி போட்டு ஏற்றலாம். எந்த விளக்கு ஏற்றுறோம்ன்றது முக்கியம் இல்லை. அந்த பிரம்ம முகூர்த்த டைமுக்குள்ளே வந்து நாங்கள் அஞ்சு விளக்கு ஏற்றணும். ஸோ அதுதான் வந்து கட்டாயம். விளக்கு ஏற்றி முடிய நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டுறேன். நிலைவாசலில் வச்சிருக்கிற இந்த பிங்க் கலர் தாமரை வந்து நான் கடையில் வாங்கியிருந்தேன். ஸோ பார்க்க வந்து அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆரஞ்சு கலர் தாமரையுமே வாங்கியிருந்தேன். நான் நிலைவாசலில் இந்த தாமரை பூவெல்லாம் வைக்கிற நேரம் வந்து பார்க்க நல்லா இருக்கும். நிலைவாசல் வந்து மங்களகரமாகவும் இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் இதெல்லாம் வாங்கினேன். இதே மாதிரி தாமரையில் ரெட் கலருமே பார்த்துருக்குறேன். ஸோ அதுவுமே வாங்குகிற ஐடியா இருக்குது. அது வாங்கினேன்னு சொல்லி சொன்னால் வைகாசி விசாக பூஜையில் வந்து அந்த தாமரை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இதெல்லாம் வைக்கிற நேரம் வந்து பார்க்கவே அழகாக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் வந்து இந்த சின்ன சின்ன பொருட்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கிறேன்.
நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டி முடிய ஊதுபத்தி காட்டுறேன். ஸோ ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே கட்டாயம் வந்து நாங்கள் பூஜை அறையிலையுமே நிலைவாசலுக்குமே போடணும். வீட்டில் வந்து ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போடுற நேரம் வீட்டில் எந்த வித எதிர்மறை ஆற்றலும் இல்லாமல் நேர்மறை ஆற்றலோடு இருக்கும். ஸோ நீங்களுமே இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்களா உங்களுக்குமே இதெல்லாம் பிடிக்கும். என்னோடய நிலைவாசல் எல்லாம் ஆரம்பத்தில் வந்து வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் ஒவ்வொரு நாளுமே பூஜை வந்து செய்கிறபடியால் நிலைவாசல் வந்து முழுமையடைஞ்ச மாதிரி இருக்குது. அதை விட தெய்வீக சக்தி நிறைஞ்சிருக்கிற மாதிரியும் நிலைவாசல் வந்து மங்களகரமாக இருக்கிற மாதிரியுமே இருக்குது. ஸோ இது வந்து என்னோட உணர்வு தான். ஒரு சிலைக்குமே ஆரம்பத்தில் வந்து அது ஒரு கல்லாத்தான் இருக்கும். அதுக்கு பிறகு பூஜைகள் செய்ய செய்யத்தான் அதுக்கு வந்து உருவரும், அதாவது ச அந்த அதுக்கான சக்தி வந்து கிடைக்கும். அதே மாதிரி தான் நிலைவாசலுமே நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிற நேரம் வந்து அது வந்து ஒரு நிலைவாசலாக தான் இருக்கும். நாங்கள் வந்து பூஜைகள் செய்ய செய்யத்தான் அதுக்கான சக்தி வந்து கிடைக்கும். ஊதுபத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டுறேன். ஸோ இந்த விளக்கு வந்து வாங்கினது எனக்கு உண்மையாலுமே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏனென்றால் காற்றுக்கு வந்து இப்போ இது அணையிறதே இல்லை. அடுத்தது முருகருக்குரிய வைகாசி விசாகம் வருது. ஸோ அதுக்குமே நான் பூஜைகள் செய்கிறதுக்காக சில சில திங்ஸ்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கிறேன். அதெல்லாம் என்னென்ன பொருட்கள் வந்து வாங்குறேன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோஸ் பார்க்குறாக்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. ஸோ அதுதான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நானுமே இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்கும். நிலைவாசலுக்குமே சாம்பிராணி காட்டி முடிய கற்பூர ஆராத்தி எடுக்கிறேன். ஒவ்வொரு பூஜையுமே நாங்கள் வந்து விருப்பப்பட்டு செய்கிற நேரம் வந்து அதுக்கான பலன் வந்து வேறையாக இருக்கும். நிலைவாசலுக்கு பூஜை செய்கிற மாதிரி துளசிக்குமே பூஜை செய்யணும் வந்து ஒரு விருப்பம் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து நான் துளசி மாடமுமே வாங்கணும். துளசி மாடம் வாங்கின பிறகு துளசி மாடத்துக்குரிய பூஜைகளுமே வந்து உங்களுக்கு வரும். எனக்கு துளசி மாடம் வாங்கி துளசி வச்சு பூஜை செய்யணும் வந்து விருப்பம். நான் கோயிலுக்கு போகிற நேரம் கூட அங்கே வந்து துளசி மாடத்தில் துளசி இருக்கும். ஸோ துளசியை வந்து மூன்று முறை சுற்றி கும்பிட்டு தான் வருவேன். வீட்டில் வந்து அதே மாதிரி துளசி மாடம் வைக்கணும். இங்கே வந்து துளசி மாடம் வந்து கொஞ்சம் ரேட் கூடவே இருக்குது. அதனால தான் நான் வாங்காமல் இருக்கிறேன். ஸோ அதுவுமே வந்து எவ்வளோ கெதியாக வாங்கலுமோ வாங்கிடுவேன்.
நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டின பிறகு பிரம்ம முகூர்த்த தீபத்தால் வந்து ஆராத்தி எடுக்கிறேன். ஸோ இப்படித்தான் என்னோட நிலைவாசல் பூஜை வந்து இன்றைக்கு இருந்தது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் யாராவது பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணுமெண்டா இந்த வீடியோவை வந்து அவைகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவைகளுக்கு என்னோடய வீடியோ வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.